இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
Hi, hello, வணக்கம் and welcome to Kalakkalcinema viewers. இன்னைக்கு இப்போ சினிமா ரெண்டு சூப்பர் டூப்பர் News பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் News என்னது?
thalapathy fans எல்லாருக்கும் ஒரு பயங்கர ஹாப்பியான News ஒன்று, சின்னதாக ஒரு சேடான News ஒன்று. ஃபர்ஸ்ட் News வந்து ஹாப்பியாக பார்த்துடலாமா?
ம்
இப்போ bigil அந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்ட் ரிலீஸ் ஆனது வந்து பயங்கரமான எதிர்பார்ப்புகள்.
எக்ஸ்பெக்டேஷன் ஏகப்பட்டது காத்துட்டு இருக்கு.
எஸ்
நானும் ஓவரா காத்துட்டு இருக்கேன் இல்லையா?
எஸ் ஆமாம், அந்த ட்ரெஸ்ஸை காஸ்டியூம்ஸ் எல்லாம் வாங்கி தீபாவளிக்காக பேக் பண்ணி எல்லாம் பத்திரமா வச்சிருக்காங்க. ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து ரசிகர்கள் மத்தியில் பயங்கரமாக ரீச் ஆனாலும் கலெக்ஷன் வைஸாக வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு யோசிக்க வேண்டிய விஷயமா தான் இருக்கும்.
ம் ஏ
எந்த அளவுக்கு வந்து ரீச் ஆகும், நேர்கொண்ட பார்வையிட அதிகமாக வரணும். ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அவங்க யோசிப்பாங்க. அது என்ன ஆச்சு அப்படின்னா படம் ரிலீஸுக்கு முன்பே இரநூறு கோடி ரூபா வந்து வசூல் செஞ்சுட்டாங்களாமா.
ம் ம் வா, thalapathy மேலே காசு போட்டால் வந்து திருப்பி அது டபுளாக வரும் அப்படிங்கிறது ஒரு சூப்பரான விஷயம் இல்லையா?
ஒரு பயங்கரமான விஷயம். எஸ்,
ஸோ அதை நம்பி தான் இவ்வளோ தூரம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் thalapathy அப்படின்னாலே வந்துட்டு ஒரு பயங்கரமான கலெக்ஷன்ஸ்க்கே கிங் இல்லை, king of collection.
box Office box ஆஃபீஸோட number one hero அப்படின்னு கூட சொல்லலாம்.
ஆமாம்,
ஸோ அந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தியேட்டர்கள் ரைட்ஸ் மட்டும் எண்பது கோடி ரூபாய்க்கு போயிருக்காமா.
சூப்பருங்க.
தென்னிந்திய தியேட்டர் ரைட்ஸ் வந்து எப்படின்னா இருபத்தஞ்சு கோடி.
சவுத் இந்தியா.
ஆமாம், சவுத் இந்தியா. ஸோ ஓவர்சீஸில் முப்பது கோடி, அப்புறம் தமிழ், தெலுங்கு, மலையாளம் சேட்டலைட் ரைட்ஸ் வந்து முப்பது கோடி, டிஜிட்டல் ரைட்ஸ் வந்து இருபத்தஞ்சு கோடி, ஹிந்தி டப்பிங் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு இருபத்தி ஏழு கோடி, ஆடியோ ரைட்ஸ் வந்து மூணு புள்ளி அஞ்சு கோடி, மொத்தமாக பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபது புள்ளி அஞ்சு கோடி வந்து வசூல் செஞ்சிருக்கு.
ம் பா பா கெத்துல
ஸோ ஒரு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே இவ்வளோ கோடி வசூல் செய்கிறது அப்படின்றது ஒரு மகாபெரும் சாதனை.
ரிலீஸ் இருக்கு, ஒரு ஐம்பது நாள் ஓடணும், நூறு நாள் ஓடணும் இல்லையா?
ஆமாம்,
பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இது சூப்பரான News. சேடான News வந்து என்னது மமன்ஸ்?
அது thalapathy பற்றி இல்லை, சோகமான News என்ன அப்படின்னா நம்ம ராஷி கண்ணா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இந்த படத்தில் thalapathy sixty ஃபோரில் கமிட் ஆகுதுன்னு சொல்லியிருந்தாங்க ஆல்ரெடி.
ம் ஆமாம், சிக்ஸ்டி ஃபோரில் வந்து கமெண்ட் ஆகுறாங்க, பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருந்தேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ரில்
அண்ட் ராஷிகா வந்து தளபதியோட பெரிய ஃபேன்ஸ், அவங்களும் ஈகரை காத்துட்டு இருந்தாங்க, நம்மளும் ஈகரை காத்துட்டு இருந்தோம் இல்லையா? அதை இப்போ முற்றுப்புள்ளி வச்சாச்சு. ராஷிகா கமெண்ட் ஆகலையாப்பா thalapathy sixty ஃபோரில். இதுக்கு பதிலாக அதை விட இங்கே ஒரு அழகா, அவங்களுக்கு ஈக்குவலாக அழகாக இருப்பாங்கல்ல, அவங்க வந்து கமெண்ட் ஆயிருக்காங்க.
ம்
யார் தெரியுமா?
ராஷ்மிகா மந்தனா அவங்க தான் இந்த படத்தை வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்களாமா.
இங்கேம் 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 காவாலே சாலே சிக்ஸ்டி ஃபோர் சாலே அப்படிங்கிற மாதிரி thalapathy sixty ஃபோரில் கமிட் ஆயிருக்காங்க ரஷ்மிகா வந்தனா.
என்ன கா
ஸோ இந்த காம்போக்காக நிறைய பேர் காத்துட்டு இருந்தாங்க. நான் அவங்களும் சொல்லியிருந்தாங்க thalapathy கூட நடிக்கிறதுக்கு நானும் காத்துட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
ஸோ எஸ்,
நான் அடித்த பெல்லு அந்த ஆண்டவனுக்கு கட்டிச்சோ இல்லையோ, நான் thalapathy sixty four team கேட்டுச்சுடான்னு சொல்லி செம்ம ஹாப்பியாக இருக்காங்க. இதே மாதிரி எப்பயுமே வந்து பயங்கர ஹாப்பியாக இருங்க ராஷ்மிகா மந்தனா.
அண்ட் இவங்க காம்பினேஷன்ஸ் ராஷ்மிகா மந்தனா அண்ட் vijay காம்பினேஷனுக்காக எத்தனை பேர் காத்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல தெரிவிச்சிருங்க.
சொல்லிட்டு
thalapathy ஃபேன்ஸ்லாம் இருக்கீங்கன்னா எத்தனை பேர் bigil போகிறது காத்துட்டு இருக்கீங்க, thalapathy படத்துக்காக காத்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது உங்க லவ் டுவர்ட்ஸ் தளபதியை மறக்காம கமெண்ட்ல தெரிவிச்சுட்டு thalapathy ஃபேன்ஸ்லாம் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் bigil பட்டனை தரா பாபா.
தட்டி விட்டுருங்க.
Take care from Milan Swathi Krishnan.
Kalakkal cinema ticket கான்டெஸ்ட்டில் போன வாரம் கேட்கப்பட்ட கேள்விக்கு நிறைய பேர் வந்து கரெக்டான ஆன்சர் பண்ணீங்க. ஸோ அதுவும் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட லக்கி வினர் யார் அப்படின்னா,
kalakkal cinema நேயர்களுக்கு வணக்கம். என் பேர் ரோஷினி. நான் kalakkal cinema கான்டெஸ்ட்டில் கலந்துக்கிட்டதுனால இந்த வாரத்தோட மூவி டிக்கெட்ஸ் நான் வின் பண்ணியிருக்கேன். நீங்களும் நெக்ஸ்ட் வீக்கோட மூவி டிக்கெட்ஸ் வின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா kalakkal cinema கான்டெஸ்ட்டில் கலந்துக்கோங்க. அதுக்கு kalakkal cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.
இதே மாதிரி நீங்களும் லக்கி வினர் ஆகணும் அப்படின்னா kalakkal cinemavideos ரெகுலராக பாருங்கள். கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள், ஃபன் பண்ணுங்கள்.